பக்த கோடிகள் அனைவருக்கும் பணிவன்புடன் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருப்பாவை உபன்யாசம் திரு வெள்ளக்குடி ஸ்ரீ கிருஷ்ணர் அவர்களின் அருளுரையில் இந்த பகுதி இரண்டில் நான் பதினேழு பத்து இரண்டாயிரத்தி பதினைந்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் எடுத்த புகைப்படங்களை உங்களுக்கு வழங்குகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome to all devotional viewers of YouTube muruganadiargal channel. Today, THIRUPPAAVAI discourses, I am adding the photos which I had taken on seventeenth and two thousand fifteen on Sabarimala Yatra. Thank you very much for supporting me. Muruganadiargal Srinivasan Viswanathan.
மிக அழகிய வராகம். எவ்வளவு உயரம்! நீலவர இரண்டு பிறகவ்வி நிமிர்ந்தொதப்பக்கோல வராக ஒன்னாய் நீல இவாச்சலோ மகான்னு பராசரர் விஷ்ணு புராணத்துல தெரிவிக்கிறார். நீலமலை மேருமலை, அந்த மேருமலை அளவுக்கு பெருமாள் உயரமா இருந்திருக்கிறார். மேருமலை அளவுக்குன்னு ஆழ்வார் சொல்றாரேன்னுட்டு மேருமலை ஒரு ஆயிரம் பதினாயிரம் அடி ஒசரம் இருக்கும், வராக பெருமானும் பதினாயிரம் அடி இருந்திருப்பாருன்னு அல்ல. மேருமலை எவ்வளவு உயரமா இருந்துதான். குரமத்தியகதோ யஸ்ய மேரு கணகணாயத்தேன்னு பராசரர் தெரிவிக்கிறார். வராக பெருமான் அவதரிக்கிறச்சே அவருடைய கணுக்கால்ல தண்டைங்கிற ஆபரண சாத்தின்னு இருக்கார். அந்த தண்டையில கல்லு போடுவாளோ இல்லையோ, குழந்தைகள் நடந்தா கலகலான்னு சப்திக்கிற தண்டை, அதுக்கு கல்லு தேடி இருக்கா. மேருமலையை ஒரு கல்லா போட்டாலாம், ஹிமாச்சலத்தை ஒரு கல்லா போட்டாலாம். அப்படின்னா தண்டை எப்படி இருந்திருக்கணும், கணுக்கால் எப்படி இருந்திருக்கணும், பெருமானுடைய திருமேனி எப்படி இருந்திருக்க வேண்டும். குரமத்தியகதோ யஸ்ய மேரு கணகணாயத்தே, மேரு கணகணகணான்னு சத்தம் போடுறதான் என்ன விஷ்ணு புராணத்தில் தெரிவிக்கிறார். சிலம்பினிடை சிறு பரல் போல் பெரிய மேரு கணகணப்ப திருவாகாரங் குலுங்க நிலமடந்ததன இடந்து புல்கி கோட்டிட வைத்தருளிய என் கோமான் கண்டீர் என்ன ஆழ்வார் பாடினார். சிலம்பினிடை, சிலம்புதான் கால் அணிஞ்சின்னு இருக்கிற ஆபரணம், சிறு பரல் போல், அதுல சின்ன பரல் கல்லு போலே, சிலம்பினடை சிறு பரல் போல் பெரிய மேரு கணகணப்ப, மேரு பர்வத்தம் கணகணாங்கிறதான். அப்புறம் அவரை போய் மேரு பர்வத்தம் உயரம்னு சொல்ல முடியுமா? மேருங்கிற மலையே பெருமானுடைய திருவடிக்குள்ள அகப்பட்டு துவங்கி வைக்கி பேசச்சே சொன்னாலும் இல்லையோ, நான் ஆறாறுக்குள்ள எததாக இருக்கிறேன்னு கண்ணன் தெரிவிக்கிறான். மேரு சிகரிணாமகம், மேரு சிகரங்களுக்குள் நான் மேருவாக இருக்கிறேன். அப்படின்னா நம்ம நினைச்சுடுவோம், ஓ மேரு அளவுக்குத்தான் பகவான்கிறதுக்கு அல்ல, அந்த மேருவும் என் காலுக்கு கீழே தான். பகவானுடைய திருவடி தண்டைக்கு கீழே மேருவை இட்டு கொண்டிருக்கிறான். ஆக அவ்வளவு உயர்ந்த திருமேனி. அது எதற்கு எடுத்துட்டார்னா, ஹிரண்யாட்சங்கிற ஒரு அசுரன் பூமி பிராட்டியை மடித்து சமுத்திரத்துக்குள்ள கொண்டு போய் மறைச்சு வச்சுட்டான்.
மக்கள் எல்லாரும் சிரமப்படுறதுக்கு ஆரம்பிச்சுட்டா. சுவாயம்புவ மனு சிருஷ்டிக்க ஆரம்பிக்கணும். பிரம்மாவனுடைய முதல் பிள்ளை சுவாயம்புவ மனு. அவர் சிருஷ்டிக்க ஆரம்பிக்கணும்னா சிருஷ்டிச்சுட்டு மக்களை எங்க வைப்பர்? பிரம்மாவிடத்துல போய் கேட்டார். பூமி பிராட்டிய கடலுக்குள்ள சிக்கின்னு இருக்கா, நீர் முதல்ல அவளை வெளியில கொண்டாரும்னா, நாமார் அவளை வெளியில கொண்டு வர, அவள் பர்த்தான்னா அவளை வெளியே கொண்டு வர வேண்டும். அதற்காகத்தான் வராகப் பெருமான் அவதரித்தார். ஹிரண்யாட்சணம் முடித்தார். உள்ள போய் தன்னுடைய நீண்ட கோரைப்பற்களை கீழே குத்தி பிராட்டியை மேலே எடுக்கிறான். இதைத்தான் பூமியுத்தரணம்னு சொல்லுவார்கள். பூமி பிராட்டியை உத்தரணம் பண்ணுவதற்காக வராகப் பெருமானுடைய அவதாரம். இந்த வராகப் பெருமானை இப்ப பார்த்துட்டோம்னால் அதே போலத்தான் கிருஷ்ண அவதாரம். பூமி கீழே விழுந்துட்டாள், மேல தூக்கிறதுக்கு வராக அவதாரம். வம்சம் கீழே விழுந்துடுத்து, மேல தூக்கிறதுக்கு ஸ்ரீ கிருஷ்ணாவதாரம். என்ன யதுகுலம் கீழே விழுந்துடுத்து, பட்டாபிஷேகம் இல்லைன்னு சாபம் பெத்துனுட்டான் யது மகாராஜன். யயாதியினுடைய மூத்த பிள்ளை யது. யயாதி சாபம் விட்டுட்டான், எப்ப எனக்கு இளமையை கொடுக்க மாட்டேன்னு சொல்லியோ உனக்கு பட்டாபிஷேகம் கிடையாதுன்னுட்டான். அதனால எது குலமே பட்டாபிஷேகத்தை இழந்தது, ரொம்ப தாழ்ந்து படுத்து. குலத்தை தூக்கி விடுவோங்கிறதுக்காக கண்ணன் பிறந்தான், பூமியை தூக்கி விடுவோங்கிறதுக்காக வராகன் பிறந்தான். ஆண்டாளுக்கு இவா ரெண்டு பேரிடத்துலதான் ஆசை. பூமியை தூக்கின வராக பெருமானிடத்தே, குலத்தை தூக்கின கண்ணனிடத்தே. மூணாவது முக்கியம், சம்சாரம் என்னும் பெருங்கடலிலே மூழ்கி கிடக்கிற நம்மையும் உத்தரணம் பண்ணிவிடுவான் என்னதான் ஆழ்வார்களுக்கே ஆசை. ஆகையாலே பூமி பிராட்டி இடர்ந்தெடுக்கப்பட்டாள், தன்னுடைய திருமடியிலே அமர்த்தி கொண்டான். அங்க படம் வச்சிருக்கா பாருங்க, அந்த இடத்துலதான் பூமி பிராட்டியை தன் மடியிலே அமர்த்தி கொண்டு பூ வராகப் பெருமானாக சேவை சாதிக்கிறான். அவ்வெம்பெருமான் அவனுடைய அணைப்பினாலே பிராட்டியினுடைய திருமேனி நடுக்கம் தீந்து போச்சு. ஓ, அசுரன் தூக்கிட்டு போயிட்டானேன்னு நடுங்கி கொண்டிருந்தாள். நடுக்கம் தீர்ந்தது. தீர்ந்திருந்தாலும் என்னமோ உள்ளத்துல இன்னும் அவளுக்கு முழு திருப்தி ஏற்படலை. அப்பதான் பிரார்த்தித்தாள், என் நடுக்கம் தீருவதற்கு உத்தரணம் பண்ணிட்டீர். பூமியை உத்தரணம் பண்ணிவிட்டதுனால நடந்து போடுதா? பூமியில இருப்போரை என்னோ உத்தரணம் பண்ண வேண்டும். பூமியை தூக்கி விட்டுட்டா அதுல வாழ்கிற மக்களுக்குன்னா உயரத்திலே நீ தூக்கி விட வேண்டும். என்ன செய்ய வேணும்னு பகவான் கேட்டான். அவன் அபிப்பிராயம், அதுக்குத்தான் ஏற்கனவே வேதங்களை முழுக்க கொடுத்திருக்கேனே, இதிகாச புராணங்கள் அத்தனையும் கொடுத்திருக்கேனே, படிச்சு முன்னுக்கு வர வேண்டியதானே, ஞானத்தையும் கொடுத்திருக்கேன், சரீரத்தை கொடுத்தேன், சாஸ்திரத்தை கொடுத்தேன், இத்தனையும் கொடுத்த பிற்பாடு என்னிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறாய் தேவி என்று பெருமான் கேட்க, எல்லாவற்றையும் கொடுத்தீர், ஆனா அதெல்லாம் கஷ்டமா இருக்கே, சுலபமா இருந்திருந்ததுன்னா எல்லாத்தையும் பண்ணிருப்போம். நீர் சொல்ற நான்கு வேதங்களை அத்தியனம் பண்ண முடியுமா? ஒரு சாக்கை அத்தியனம் பண்றதுக்கு முடியல, ஒரு காண்டம் பண்றதுக்கு முடியல. இன்னைக்கு அதை ரொம்ப தூரமே விட்டுட்டோம்.
யார் வேதாத்தியனம்ங்கிறது பண்ணணுமோ அதை பத்தி நான் யாரு கவலைப்படுறதாவே தெரியல. தயவு செய்து ஆறு பிள்ளையாக இருந்தாலும் அத்தியனம் பண்ண வேண்டிய நிலையில் இருப்பவர்களுக்கு கொஞ்சமாவது வேதாத்தியனம் பண்ணி வைக்க வேண்டும். அதை அப்படியே நாம விட்டுட்டோம்னு சொன்னா உபய வேதாந்திகள் உபய வேதாந்திகள்னு பட்டத்துல மட்டும்தான் நிற்கும். குழந்தை பிறந்தா ஸ்ரீ ஊவேன்னு போட்டுக்கிற இல்லையோ அதோடு இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட உபய வேதாந்தமே தெரியாது போடும். அதுக்குன்னு இப்ப சப்த காண்டம் பாராயணம் பண்ணி முடிச்சுட்டு பள்ளிக்கூடத்துக்கு போகணும்னு அப்படின்னு சொல்ல வரல. பண்ணா நல்லதுதான். ஆனா போயிட்டு வர்ற கொஞ்ச நேரத்திலேயாவது செய்யலாம் இல்லையோ. பிள்ளைகளுக்கு நம்ம சம்பிரதாய விஷயத்தை எது சொல்லி கொடுக்கணும்னாலும் நாலாவதுல இருந்து ஒன்பதாவதுக்குள்ள முடிச்சு நுடுங்க. விட்டுட்டு அதற்கு பிற்பாடுன்னு தேடி பிடிச்சுன்னு போய் அர்த்தமே கிடையாது. நாலாவதுல தொடங்கினா ஒன்பதாவதுல இருந்து ஓட்டப்பந்தயம் வந்துடும் இல்லையோ. அதனால அதுல இருந்து நாம எதையுமே பிடிக்க முடியாது. நாலுல ஆரம்பிச்சா ஓரளவுக்கு வாத்தியாரும் ஒன்னும் கஷ்டப்படுத்த மாட்டா. அப்பா அம்மாவுக்கும் கொஞ்சம் சரி பிள்ளை கத்துக்கிட்டோம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அவர்களுக்கே ஒன்பது தாண்டச்சவே ஒரு பீதி பீடிச்சு நுடுறது. அதனால அதை தாண்டி நிற்கணும்னா எட்டு ஒன்பதாவது வகுப்புக்குள்ள கத்து கொடுத்தணும். அவ்வளவு சின்ன பிள்ளைக்கு கத்துக் கொடுக்க முடியுமான்னு நினைக்கவே வேண்டாம். நாலாவதுன்னா ஒன்பது வயசு ஆயிடுத்து இல்லையோ, ஒன்பதாவதுன்னா பதினாலு வயசு ஆயிடுத்து இல்லையோ. ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு பதினாலு இந்த ஆறு வருஷத்துல மட்டும் நம்ம வைஷ்ணவத்தையோ வைதிகத்தையோ கத்து கொடுக்கணும்னு ஆணுக்கோ பெண்ணுக்கோ முயற்சி எடுத்தால் அதுக்கப்புறம் அந்த குழந்தையினுடைய தொண்ணூறாவது வயசு வரைக்கும் அது பயனளிக்கும். இது முதல் ஆறு வருஷத்துல நாம பண்ண வேண்டியது. இந்த ஆறு வருஷத்தை கோட்டை விட்டுட்டோம்னால் அப்புறம் எந்த வயசுல தெரிஞ்சுக்கணும்னாலும் அது சுலபமே கிடையாது. அதுக்கப்புறம் எத்தனையோ பேருக்கு ஆசை வரும், இப்ப தெரிஞ்சுக்கலாம் இப்ப தெரிஞ்சுக்கலாம்னு. சந்தை சொல்லி பாருங்க, அப்ப தெரியும் அதுல இருக்கிற கஷ்டம். நாற்பது வயசுக்கு ஐம்பது வயசுக்கும் சந்தை சொல்லணும்னு உட்கார்ற இல்லையோ, ஐம்பத்தெட்டு ஓய்வு பெற்றா எடுத்து, நாற்பத்தஞ்சு விருப்ப ஓய்வு பெற்றா எடுத்து, ஏதோ ஒண்ணு. அதுக்கப்புறம்னு வந்து உட்கார்ந்தா நம்ம மனசு எங்கேயோ போயிடுத்து. இனிமே அதை பிடிச்சு இழுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா சிறு வயசா இருந்ததுன்னா சட்டுன்னு வந்துரும். இன்னொரு காரணம் சேர்த்துங்கோ, ஆண்டாளுக்கு ஏன் பெருமைன்னு சிறு வயசுன்னு கீழே சொன்னேன்னு இல்லையோ, அந்த வயசுல பாடியிருந்தா தான் அதுக்கு ஏற்றம், அந்த வயசுல தெரிஞ்சுனுட்டா தான் அதுக்கு வைபவம். ஆகையாலே அந்த வயசுலயே தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். ஒன்பது வயசுல பண்ணலாம்னு வேதம் ஒத்துக்கிறது. அஷ்ட வருஷம் பிராமணம் உபநயீதான்னு சாஸ்திர வாக்கியம். எட்டு வயசு பிராமண பிள்ளைக்கு உபநயனம் பண்ணு. எட்டுங்கிறது கர்ப்பாஷ்டமம், கர்ப்பத்தை சேர்த்து எட்டு. ஒரு வருஷத்தை கழிச்சுட்டுனா ஏழு வயசு. எப்ப ஏழு வயசுக்கு உபநயனம் பண்ணுன்னு சொல்லிடுத்தோ உபநயனம்னு ஆச்சார இடத்துல கொண்டு போய் விட்டாகணும். அப்ப சாஸ்திரம் விதிக்கிற வயசே ஏழு. ஏழை கூட அடியேன் இப்ப சொல்லல, ஏழுன்னா ரொம்ப சின்ன வயசுன்னு நினைச்சுக்கலாம். கடைசி பட்சம் ஒன்பது வயசுலயானு விடலாம் இல்லையோ. சாஸ்திரம் சொல்றபடி ரெண்டாவதுல கத்துக் கொடுக்க ஆரம்பிச்சுடலாம். ரெண்டுல இருந்து ஒன்பதுக்குள்ள எத்தனையோ விஷயங்கள் தெரிஞ்சு போடும். முயற்சி எடுத்துத்தான் பார்க்க வேண்டும். முயற்சிங்கிறது எப்போது நல்ல முடிவை கொடுக்கும். ஆனா முதல் முயற்சி நாம தான் எடுத்தாகணும். எல்லாம் பகவான் பார்த்துப்பார்னா பார்த்துப்பார்.
அவர் நாம அப்புறம் நமக்கு வேலையே இல்லாத படும் இல்லையோ. நம்மளை வேலை செய்ய வைக்கிறதுக்காகவாவது முதலாளி இருப்பார். முதலாளிக்கு எல்லா வேலையும் செய்ய தெரியும். அதுக்குன்னு தொழிலாளி அவரே பார்த்துக்கட்டும்னு சும்மா இருந்தா சம்பளம் கிடைக்குமா? அதனால தொழிலாளி எந்த வேலை செய்ய வேண்டுமோ அதை நாம செய்துதான் தீர வேண்டும். சிறு வயசு தொடக்கமாக சாஸ்திரங்கள் அத்தனை அத்தியனம் பண்ணணும். அதனால உண்டான அனுஷ்டானத்தை செய்யணும். கொஞ்சம் கஷ்டம்தான். இது கஷ்டந்தாங்கிறது இன்னைக்கு இல்லை, பூமி பிராட்டியே தெரிஞ்சுட்டா. அதனாலதான் வராக பெருமானிடத்தே நீர் ஏதானும் சுலபமா இருக்கிறத அர்த்தத்தை சொல்லும்னு கேட்க, ஸ்வசச்ச கீர்த்தனம் பிரபதனம் ஸ்வஸ்மை பிரசூனார்ப்பணம், வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க தூமலர் தூவித் தொழுது சுலபமான முக்கரணங்களாலும் என்னை ஆசிரியிக்க சொல், அது போதும், அதையே எல்லாம் பண்ணதாக ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று வராகப் பெருமான் சொல்ல கேட்டுண்டாள். பூமி பிராட்டியே ஆண்டாளாக திருவவதாரம் பண்ணினாள். ஆடி மாசத்தில் பூர நட்சத்திரத்தில் பாண்டி நாட்டு திருத்தலமான ஸ்ரீவில்லிபுத்தூரிலே விஷ்ணு சித்தர்னு பெயர் பெற்ற பெரியாழ்வார் பட்டர்பிரானுக்கு திருக்குமாரத்தியாக அயோனிஜையாக துளசி கானனோத்பவாங்கிற வைபவத்தோட துளசி செடிக்கு நடுவிலே பெரியாழ்வாருடைய திருக்கைகளிலே தோன்றினாள். அன்று தொடக்கமாக ஆழ்வார் பகவத் கதைகளாக சொல்லிக் கொண்டு வந்தார். பாலோ தேனோ பசுனையோ ஊட்டி வளர்க்கப்பட்டவள் அல்லள் ஆண்டாள். அவள் அறிந்ததே கிருஷ்ண கதை, அவள் அறிந்ததே பக்தர்களுடைய பிரபாவம். அதையே பாலும் தேனும் கமு கண்ணலும் அமுதுமாக மாத்தி மாத்தி பெரியாழ்வார் ஊட்டி வளர்த்தார். பெண்ணும் வளருவதற்கு ஆரம்பித்தாள். வயசு அஞ்சாச்சு. அவ வளர்ந்திருக்கிற சூழ்நிலையே அப்படி. ஸ்ரீவில்லிபுத்தூரோ திவ்யதேசம், பட்டர்கள் அதிகமான ஊராம். பட்டன்னா வித்வான்னு அர்த்தம். வித்வான்கள் நிறைய பேர் இருந்த ஊர். வெறும் வித்வானா இருந்தா பக்தி வந்துடுமா? இவருடைய திருத்தகப்பனார் வித்வானோட கூட அதீத பக்தர். பெருமானுக்குன்னு புஷ்பத்தோட்டம் அமைத்து புஷ்பங்களை பறித்து மாலை தொடுத்து சமர்ப்பிக்கும் கைங்கரியத்தை பண்ணிட்டு இருந்தார். விஷ்ணு சித்தர்னு பெயர். சாஸ்திரத்தை முழுவதுமாக அதிகரித்திருந்தவர். ஆனால் அவர் என்ன கைங்கரியம் என்றிருந்தார் பாருங்க, புஷ்ப கைங்கரியம். புஷ்ப கைங்கரியம்ங்கிறது தோஷமே இல்லாத கைங்கரியம்னு சாஸ்திரம் சொல்றது. அஷ்டவிதம் புஷ்பம் அஷ்டவிதம் புஷ்பம்னு வரும். அஹிம்சா பிரதமம் புஷ்பம் புஷ்பம் இந்திரிய நிகிரகா என்று எட்டு விதமான புஷ்பங்கள் நாமே நமக்குள்ள வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த புஷ்பங்களை கொண்டு சமர்ப்பித்து கைங்கரியம் என்றிருந்தார். நாம நினைச்சுப்போம் வித்வான்கள்னா வித்வானா இருக்கணும், மேடையில ஏறிக்கணும், அதோட சரி. கோவில்ல கைங்கரியம் பண்ணுவா, கோவில்ல கைங்கரியம் பண்ணிருக்கணும், அதோட சரின்னு. அது இந்த நாள்ல தான். அந்த நாள்ல அப்படி கிடையாது. கோவில் கைங்கரியப்பரர்களே வித்வான்களா தான் இருப்பா. இன்னும் கேட்டா பல மடங்கள்ல எல்லாம் உள்ளுக்குள்ள போய் தளிகை கரண்டிய பிடிக்கணும்னா நான்கு சாஸ்திரத்தை அத்தியனம் பண்ணிருக்கணும். அப்பதான் தளிகையே பண்ண விடுவா. சதுசாஸ்திர வித்வான் சதுசாஸ்திர வித்வான்னு கேள்விப்படுற மொழியோ. இப்ப மடங்கள்லாம் கிரந்தான்வயம் ஆயிருந்தா தான் எந்த கைங்கரியமே பண்ண முடியும். இப்ப நீங்க அகோல் மடத்தை எடுத்து பாருங்கோ, வானமா மடத்தை எடுத்து பாருங்கோ, இவர்கள் எல்லாரும் கிரந்தான்வயம் ஆயிருக்கான்னு கேட்பா.
கணத்துல சொம்பு போட்டு ஜலம் தூக்கணும்னா கிரந்தான்வயா இருக்கணும். வித்வானா இருந்தா தான் அந்த கைங்கரியமே பண்ண முடியும். அதனால படிப்புங்கிறது வேறே, கைங்கரியம்ங்கிறது வேறேன்னு நாம இந்த நாள்ல பிரிச்சு விட்டுட்டோம். அதல்ல, படித்ததன் பயனே கைங்கரியம் தான். இவன் எதுக்கு இவ்வளவு சாஸ்திரத்தையும் கற்கிறான்னா, சாஸ்திர அபியாசம் பண்ணிட்டு வரட்டு பேச்சு பேசின்னு இருக்கிறது அபியாசம் அல்ல. சாஸ்திரத்தை அத்தியனம் மட்டும் அதுக்கு பலன் வேணும் இல்லையோ. அதை விதுரர் திருதராஷ்டிரனுக்கு உரைத்து கொண்டிருக்கிறார். மகாபாரதத்தில் விதுரன் நிறைய அர்த்தங்களை திருதராஷ்டிரனுக்கு சொல்றார். ஒண்ணு கூட அவன் சொன்னதை திருதராஷ்டிரன் கேட்கல. ஆனா நல்ல வேளைக்கு மொத்த ஸ்லோகமும் நமக்கு கிடைச்சிருச்சு. ஒரு எட்டு அத்தியாயம் முழுக்க என்னென்ன அர்த்தங்கள் சொல்லணுமோ சொல்லுகிறான். அப்போது நன்றாக வித்வானாக இருப்பதற்கு பலம் அனுஷ்டானம். வித்வான் ஆயிட்டத்துக்காக முடிஞ்சு போடாது, அதற்கு தகுந்த அனுஷ்டானம் இருக்க வேண்டும். உன் கையில செல்வம் இருப்பதற்கு பலன் அதை மற்ற பேரோட பகிர்ந்து கொள்ளுகை. ரெண்டும் விதுரர் சொல்றார். எங்கிட்ட இருக்குன்னா அது எங்கிட்டே இருக்கப்படாது, அது மற்றொருத்தரிடத்திலும் இருக்கணும் இல்லையோ. அதை பகிர்ந்தளிக்கை தான் செல்வம் இருப்பதற்கு பலம். கற்றதற்கு பலம், கற்றதுன்னு இருந்தாலே அதன் வழி ஒழுகி நடத்தல்னு பழங்காலத்திலேருந்து தமிழர்களும் சொல்லிட்டு இருக்காளோ இல்லையோ. பெரியாழ்வார் ஒரு முக்கியமான உதாரணம். எல்லாவற்றையும் கற்றார். ஆனா கற்றதனுடைய அகங்காரம் துளி கூட இல்லாமல் பெருமானுக்குன்னு தோட்டம் வச்சு தொரட்டிய கையில வச்சிருந்து அதை திருத்தி நித்தியப்படி பாத்தி சரியா இருக்கா, அதுக்கு உரம் சரியா இருக்கா, தண்ணீர் சரியா இருக்கா, இந்த சின்ன கைங்கரியத்தை பண்ணி கொண்டு வந்தாரோ இல்லையோ. நாம நினைப்போம் புஷ்பங்கிறது வாசல்ல பத்து ரூபாய் கொடுத்தா முழம் நடக்கும், கொண்டு போய் சமர்ப்பிச்சுடலாம் என்ன, அதை கற்ற கைங்கரியம் நமக்கு கிடைக்காதே. பகவான் நம்ம இடத்துல வச்சிருக்கிற பரீட்சையே, உனக்கு கொடுத்த கை காலை எனக்கு உபயோகப்படுத்தினியா, உனக்கு கொடுத்த செல்வத்தை எனக்கு உபயோகப்படுத்தினியான்னு அவர் கேட்கறது இல்லை. அது அவருக்கு கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்கா. உன் கையும் காலும் உடம்பும் எனக்காக உபயோகப்பட்டதா? பட்டால் ஆரோக்கியத்துக்கு ஒரு குறவும் வராது, படாவிட்டால் வரும். பயப்படுத்துறதுக்காக நீ சொல்லலை, பிரியமாகத்தான் சொல்லிட்டு இருக்கேன் இப்போ. ஏன்னா ராமானுஜர் தெரிவிக்கிறார், பிரியதம ஏவகி வரணீயோ பவதி. நீ எத்தனைக்கெத்தனை பகவானுக்கு பிரியமாக இருக்கிறாயோ அத்தனைக்கத்தனை தன்னுடைய திருவுள்ளத்துக்கு அருகில் பகவான் வைத்துக் கொள்ளுகிறான். அப்ப அவர் அருகில வச்சுக்கணுங்கிறதுக்காக கைங்கரியம் பண்ணணும். நான் அடிமை, என் அடிமைத்தனம் சித்திக்கணும்னாலும் நான் கைங்கரியம் பண்ணித்தான் ஆகணும். நீர் ஆறுன்னு கேட்டால் பக்தன் வா, என்ன பண்றீர்னு கேட்டா பக்தி பண்றோம்னு வா. அப்படின்னா என்னதுன்னா, அப்படின்னா என்னது? வாயால பாடணும், மனத்தால சிந்திக்கணும், தூமரை தூவி தோழுத்தோம். இதனால ரொம்ப சுலபமான அர்த்தம். ஆனா அதை மட்டும் விட்டுட்டு பக்தனா நாம என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இருப்போம். எதை ஆழ்வார்கள் விதித்திருக்கிறார்களோ சாஸ்திரம் விதித்ததை விட்டுட்டு எங்கேயும் தேடின்னு போக வேண்டிய தேவையில்லை. பெரியாழ்வார் அதே தான் பண்ணி காட்டியிருந்தார். பாண்டாளுக்கு ரெண்டு சொத்து கிடைச்சிருத்து. ஒன்னு ஆழ்வாருக்கு இருந்த வித்வத்து ஞானம், மத்தொன்னு ஆழ்வாரிடத்திலிருந்த பக்தி அனுஷ்டானம் கைங்கரியம். இது ரெண்டு அவ சம்பாதிக்கவே வேண்டாம் கிடைச்சிருச்சு. இப்ப பெரியாழ்வாருக்கும் அது கிட்டித்து. என்ன எந்தை தந்தை தந்தை ஏழு படிகால் தொடங்கின்னு சொல்றார். ஏழாட்காலும் பழிப்பிலோம் நாங்கள் இராக்கதர்வாழ்னு தெரிவிக்கிறார். இந்த பெரியாழ்வாருடைய குலத்துக்கு ஒரு பெருமை இருந்திருக்கும் போல் இருக்கு.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பை சண்முகநாதன் கரோகரா.